Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நான்வெஜ் சுவையில் சோயா வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சோயா வறுவல் செய்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு கப் சோயா எடுத்திருக்கோம். இந்த சோயா வந்து நம்ம நல்லா வெட்டி கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். சோயா வேக வைக்கிறதுக்காக நம்ம வந்து தண்ணி பார்த்திங்களா கொதிக்க வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணியில் நம்ம சோயா போட்டுக்கலாம். போட்ட உடனே இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் தண்ணியிலலாம் நல்லா சோயா நல்லா முங்கி நிற்கும். இது கூடவே நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நீங்கள் வந்து இதே மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. சோயா போட்ட உடனே 3 நிமிஷம் நம்ம அப்படியே நல்லா தண்ணியில் நல்லா வெட்டி கொதிக்கிட்டோம். வெட்டி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ 3 நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சோயா நம்ம வந்து நல்லா வடிகட்டிடலாம். இப்போ சோயா வந்து வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக பச்சை தண்ணி மேலே அப்படியே ஊற்றிடலாம். இப்போ எதுக்கு இந்த பச்சை தண்ணி ஊற்றுறோன்னா, இப்போ வந்து நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் பிழிஞ்சும் போது நுர தள்ளும். இது நம்ம பச்சை தண்ணி ஊற்றுனோன்னா அந்த நுரையெல்லாம் வராது. அதுக்காக தான் நம்ம வந்து பச்சை தண்ணி ஊற்றிக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் சீக்கிரமாக சூடு ஆறிரும். அதனால தான் இப்போ வந்து நம்ம பச்சை தண்ணியில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து சோயா நல்லா வடியிட்டும். வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா சூடு ஆறட்டும். ஆறுனா தான் நம்ம வந்து கையை வச்சு இப்படி பிழிஞ்சு எடுக்க முடியும். அதனால் நல்லா சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சோயா வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி லைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இதே மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம்.
நல்ல புளி. தண்ணி இருக்கக்கூடாது.
இதே மாதிரி பார்த்தீங்களா, இதே மாதிரி மீதி இருக்கிற சோயாவில் நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துடலாம். நம்ம வந்து சோயாவில் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சோயா வறுவலுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு பேன் வச்சுருக்கோம். பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஏலக்காய் போட்டுக்கலாம். 2 ஏலக்காய்,
ரெண்டு பட்டை, ரெண்டு
2 பட்டை கிராம்பு, பட்டை, ஸ்டார் பூ 2 போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து தட்டி வச்சுருக்கிற பூண்டு போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு.
அப்புறம் இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ தட்டி போட்ட இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டுலாம் நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். அது கூடவே வந்து நம்ம 1 டீஸ்பூன் சோம்பு பொடி போட்டிருக்கோம்.
ஒரு ஸ்பூன், 1 ஸ்பூன் சோம்பு.
இந்த சோம்பு பொடினா இந்த
ஆமாம், சோம்பு வந்து
பெரிய சீரகம்னு சொல்லுவாங்கள்ல, அது பொடிச்சு போட்டது.
போடுவோம்.
நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு சோம்பல் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். 4 பெரிய வெங்காயம் நல்லா நீட்டமாக நைஸாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
புரட்டும் கழுவிட்டியா?
இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து புதினா இலை போட்டுக்கலாம். இப்போ புதினா இலை போட்டு நல்லா வதக்க விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து புதினா இலை நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
ரெண்டு தக்காளி
2 பெரிய தக்காளி போட்டிருக்கோம். இப்போ தக்காளி நல்லா வதங்க விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அது கூடவே பெப்பர் போட்டுக்கலாம்.
மசாலா
பிளாக் பெப்பர் வந்து 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கோம்.
ஒன்றரை
மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒன்று கூட.
மல்லித்தூள்
இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம்.
ஒன்றரை
நல்லா மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
வந்து மல்லித்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து ரொம்பவே ஊற்றிடாதீங்க.
சோயாபீன்ஸ் எல்லாம்
இப்போது இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க.
கொதித்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு.
இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனைலாம் நல்லா போட்டும். அது வரை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து சோயா வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். அதனால நீங்கள் வந்து பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. கையில் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கா இல்லை அதிகமாக இருக்கான்னு. கம்மியாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. இப்போ வந்து நல்லா கொதிக்கிட்டோம்.
இப்போ மசாலாலாம் கொதிச்சு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சோயா போட்டுக்கலாம். இப்போ சோயா போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மேலேயும் கீழேயுமா நல்லா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து சோயா வந்து மேலே கீழேயுமே நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அதே இப்போ அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்ல, அந்த தண்ணியிலே கடந்து கொஞ்சம் நல்லா சோயா வந்து உப்பு எல்லாம் காரெல்லாம் நல்லா பிடிக்கிட்டு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
அது
அதே மாதிரி சோயா நல்லா நம்ம ஏற்கனவே வேக வச்சது தான் சோயா. அதனால இன்னும் வந்து அந்த உப்பு புளிப்பு எல்லாம் காரெல்லாம் பிடிச்சா இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும் சோயாவில். அதனால இன்னும் நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா கிடக்கட்டும்.
கிடக்கட்டும்.
கிடச்சதுக்கப்புறம் நம்ம 5 நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் கழிச்சாச்சு. இப்போ பாருங்கள், சோயா வந்து தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா ஃப்ரை மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இப்போ இது கூடவே நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதே மாதிரி 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். இது கூட வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
சும்மா ஸ்டைலாக கிடக்கும், பார்க்க அழகா இருக்கும்.
இப்போ வந்து ஒரு தக்காளி போட்டிருக்கோம். இப்போ இந்த தக்காளி எதுக்கு போட்டிருக்கோம்னா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும், அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி போட்டிருக்கோம். இப்போ இந்த தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் ரொம்பலாம் வதக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக ஒரு சூடு காட்டினா போதும். இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா சூடு காட்டியாச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம்.
இனிப்பும் புளி
டொமேட்டோ சாஸ் எதுக்கு ஊற்றுறோன்னா கொஞ்சம் புளிப்பு, இனிப்பு, காரம்லாம் இருக்குல்ல, அதுக்காக நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கிறோம். இப்போ டொமேட்டோ சாஸ் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒன்று கூட நல்லா மேலேயும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். பார்க்கவே பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு, புளிப்பு, காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். அதேமாதிரி காரமும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அதே மாதிரி நம்ம வந்து தக்காளியெல்லாம் போட்டோம்ல, தக்காளி பச்சை மிளகாலாம் அதுவும் லைட்டாக நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிடுச்சு எல்லாம்.
அதே மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு, நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ நான் நல்லா இப்போ ட்ரை மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா எங்கேயும் தண்ணி இல்லாமல்.
ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து இறக்குற டைமில் வந்து நம்ம கொத்தமல்லி இலை அப்படியே லைட்டாக தூவி விட்டுறலாம்.
இப்போ கொத்தமல்லி எல்லாம் தூவியாச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக ஒன்று மேலே கீழே லைட்டாக ஒன்று கிளறி விட்டுக்கலாம். மேலே கீழே லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து சோயா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ரசம் அந்த மாதிரி செஞ்சானா இந்த மாதிரி நீங்கள் சோயா வறுவல் செஞ்சு ரசத்து கூட வச்சு சாப்பிட்டேன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாம்பார் எந்த குழம்பு வச்சா நீங்கள் இது மாதிரி சோயா வறுவல் வச்சு பாருங்கள், டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்கள் வீட்டு பசங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் சேனல் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.